இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாத அமைப்புகளுக்கு திருப்பூரில் இருந்து சிலர் ஆதரவாக கருத்துகள் பதிவிடுவதை டில்லி கியூ பிரிவு போலீசார் கண்டுபிடித்தனர். நேற்று திருப்பூர் வந்து சட்டவிரோதமாக தங்கியிருந்த ரகுமான், முகமது சபாத், உமர், முகமது லிடான், முகமது ஜாகித் ஆகிய 6 பேரை கைது செய்தனர். அனைவரும் வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள். போலி ஆதார் கார்டு மூலம் திருப்பூரில் தங்கியிருந்தது தெரியவந்தது. அவர்களிடம் 8 செல்போன், 16 சிம் கார்டுகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொழிலாளர்கள் போர்வையில் தங்கியிருந்து பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்துள்ளனர். பயங்கரவாத பின்னணி தொடர்பாக டில்லி அழைத்து சென்று அவர்களிடம் விசாரணை நடக்கிறது. இதுகுறித்து தலைவர்கள் கடும் கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றனர். திமுக அரசின் ஏவல் துறையினர் தேச பாதுகாப்பில் மெத்தனம் காட்டி வருவது தெளிவாக புலனாகிறது. மத்திய அரசின் மீது கொண்ட அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் மக்களின் பாதுகாப்பில் சமரசம் செய்வது மலினமானது. ஆட்சியின் இறுதிக்கட்ட நாட்களிலாவது தமிழகத்தில் பதுங்கியிருக்கும் பயங்கரவாதிகளை வெளிக்கொண்டு வந்து தேச நலனை காக்க வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் NainarNagenthiran கூறியுள்ளார். கொலை, கொள்ளை என்பதையெல்லாம் தாண்டி தீவிரவாத தாக்குதல் எனும் கொடூர உச்சத்துக்கு சட்ட ஒழுங்கை சீர்குலைத்து வைத்திருக்கிறது இன்றைய ஸ்டாலின் மாடல் விடியா திமுக அரசு. ஏற்கனவே கோவையில் கார் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தபோது தீவிரவாத அச்சுறுத்தல் இருப்பதை ஒப்புக்கொள்ளாமல் சிலிண்டர் வெடிப்பு என சமாளிக்கவே முயன்றது இந்த அரசு. டெல்லி போலீசார் வந்து கைது செய்யும் வரை திமுக அரசின் பாதுகாப்பு பிரிவு என்ன செய்து கொண்டு இருந்தது? இந்த கையாலாகாத ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியை தொடரவிட்டால் 1998 போல மீண்டும் ஒரு கோர சம்பவத்திற்கு வழிவகுத்து விடுமோ என்ற அச்சம்தான் மக்களிடையே இருக்கிறது. தமிழகத்தின் அமைதி நிலை திரும்ப இந்த திமுக ஆட்சியை முடிவு கட்ட வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறியுள்ளார். தமிழகத்தை பயங்கரவாதிகள், சமூக விரோதிகள், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் கொடூர குற்றவாளிகளின் புகலிடமாக ஊழல் நிறைந்த திமுக அரசு மாற்றிவிட்டது. மாநிலத்தின் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது. நாட்டின் நலன்களில் இந்த அரசு சமரசம் செய்துவிட்டது. வாக்கு வங்கி அரசியலுக்காக இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் மௌனம் காக்கிறது என பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai சாடியுள்ளார்.